Hello மக்களே, பிக் பாஸோட மூணாவது ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த ப்ரோமோ இது வரைக்கும் பிக் பாஸ் வரலாற்றுலேயே யாரும் எதிர்பார்க்காத ஒரு ப்ரோமோ. ஒரு எவிக்ஷனை ஸ்ட்ரைட்டாக ப்ரோமோலேயே காட்டியிருக்காங்க. அது நம்ம திவாகர் வாட்டர்மெலன் ஸ்டார் தான். இது நேற்றே எல்லாருக்கும் தெரியும். அவர் வெளில வந்து சொல்லிட்டாருன்னு எல்லாருக்குமே தெரியும். அதை ஸ்ட்ரைட்டாக ப்ரோமோலேயே காட்டிட்டாங்க. திவாகர் எவிக்ஷன் ஆகுது. அவர் எவிக்ஷன் உடனே பாரு கதறி கதறி அழுகுறாங்க. இவர் பரவாயில்ல நீ நல்லா விளையாடுமா அப்படின்னு சொல்லிட்டு வெளில வராரு. வெளில வந்து ஸ்டேஜில் நம்ம விஜய் சேதுபதி சார்கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு உங்களை மாதிரியான பாடி லாங்குவேஜ் வருதுன்னு எல்லோரும் சொல்கிறாங்க, நான் உங்களை மாதிரி நடிக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே அவர் வெக்கப்படுறாரு. அதுக்கப்புறம் எனக்கு கிஸ் கிடைக்க போகுது விஜய் சேதுபதி சார்ட்டன்னொன்னே விஜய் சேதுபதி அவரை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் அவர் அங்கேருந்து கிளம்பி போகிறாரு. இதோட அந்த ப்ரோமோ கட் ஆகுது. எல்லாம் சோகமாக எல்லோரும் எக்ஸ் தளத்தில் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதில் சோகப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. அவர் வெளில போகிறது நல்லது தான், சோகம் நல்லது, அவருக்கு நல்லது தான். எப்போ வெளில போவார்னு தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அனுப்பி விட்டாங்க, சந்தோஷம். தெரிஞ்சு இது ஓட்டு விழாகாமலாம் அனுப்பலை. இந்த மாதிரி நிறையா கிறுக்குத்தனமாக பேசுகிறாருன்னு சொல்லி தான் தேவையில்லாமல் எதுக்கு இவ்வளோ பிரச்சனை சொல்லிட்டு தான் வெளில அனுப்புகிறாங்க. அது நல்லாவே தெரியுது. இன்னும் அவர் வெளில போய் என்னென்ன பண்ண போகிறாருன்னு தெரில. அதுக்கப்புறம் அது அவர் பிரச்சனை. நம்ம இன்றைக்கி எபிசோட் எப்படின்னு பார்ப்போம். இந்த மாதிரி நிறைய அப்டேட் தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.